முருகனை வணங்கி வலம் வந்தாலே நினைத்தது நடந்திடுமே நாம் நினைத்தது நடந்திடுமே. முருகனை வணங்கி வலம் வந்தாலே நினைத்தது நடந்திடுமே நாம் நினைத்தது நடந்திடுமே. விசாக திருநாளில் விரதம் இருந்தால் நினைத்தது நடந்திடுமே நாம் நினைத்தது நடந்திடுமே. விசாக திருநாளில் விரதம் இருந்தால் நினைத்தது நடந்திடுமே நாம் நினைத்தது நடந்திடுமே. ராஜ அலங்காரம் என்றும் மனதில் நிலைத்து நின்றிடுமே. சேவர் கொடியோனை மயில் வாகனனை வணங்கி பணிந்திடுவோம். சேவர் கொடியோனை மயில் வாகனனை வணங்கி பணிந்திடுவோம். நம் துயரினையே அவனிடம் சொன்னால் பனி போல் விலகிடுமே. நம் துயரினையே அவனிடம் சொன்னால் பனி போல் விலகிடுமே. அவன் பதகமலம் சரண் புகுந்தாலே வினைகள் அகன்றிடுமே நம் வினைகள் அகன்றிடுமே. சரவண பொய்கையில் நீராடி வந்தாலே பிணிகள் தீர்ந்திடுமே நாம் எடுத்த பிறவிக்கு நற்கதி கிடைத்திடுமே. சரவண பொய்கையில் நீராடி வந்தாலே பிணிகள் தீர்ந்திடுமே நாம் எடுத்த பிறவிக்கு நற்கதி கிடைத்திடுமே. முருகனை வணங்கி வலம் வந்தாலே நினைத்தது நடந்திடுமே நாம் நினைத்தது நடந்திடுமே. முருகா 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 சரணம் முருகா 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 சரணம் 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 முருகா சரணம் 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 முருகா.